இன்றைக்கி சேனைக்கிழங்கு புளிக்குழம்பு தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நல்லா தோலெல்லாம் சீவிட்டு நம்ம இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கணும். அந்த பன்னீரெல்லாம் கட் பண்ணுவாங்க பார்த்திங்களா, அந்த சைஸுக்கு நாம் சதுர வடிவத்தில் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா சூடான வாட்டி நாம் காய் சேர்த்து கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்து ஒரு எண்பது பர்சன்ட் அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். வேக வச்சு எடுத்துகிட்டு தண்ணியை நம்ம வடிச்சிடணும். இது வந்து நமைச்சலெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால நாம் இந்த மாதிரி வேக வச்சு நம்ம தண்ணி வடிச்சிட்டு செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப பழைய கிழங்கா இருந்தால் அந்த அளவுக்கு நமைச்சலெல்லாம் இருக்காது. ஸோ இதை நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு மசாலா வந்து அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணணும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அதில் வந்து வெந்தயத்தை போட்டிருக்கேன். வெந்தயம், சீரகம், கொஞ்சமாக மிளகு, கருவேப்பிலை அதெல்லாம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா துருவி வச்ச தேங்காய், இது வந்து நல்லா டார்க் நிறமாக ஆகணுன்ட்டு தேவையில்ல. அந்த தண்ணி பதத்தை நம்ம வத்துற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அந்த சீரக மிளகெல்லாம் போடுறது அதை வீடியோ எடுக்க முடியல. அந்த நேரத்தில் ஃபோன் வந்ததுனால சேவ் பண்ணாமல் கட் பண்ணி விட்டுட்டேன். அதனால் அது சேவ் ஆகலை. ஸோ இந்த சீரகம், மிளகு, வெந்தயம், கருவேப்பிலை, அதுக்கப்புறமா தேங்காய், இது நல்லா இந்த அளவுக்கு உதிரியாக வர அளவுக்கு நாம் வறுத்து எடுத்துக்கணும். அந்த தண்ணி பதம்லாம் போகிற வரைக்கும் இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நாம் இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடாயை வச்சு நல்லா எண்ணெய் சூடான வாட்டி கடுகு உளுத்த பருப்பு சேர்த்துட்டு அதை நல்லா பொரிஞ்சு வந்த வாட்டி ரெண்டு காஞ்ச மிளகா, தட்டி வச்சுருக்கிற பூண்டு, நம்ம பூண்டு நல்லா தட்டி சேர்க்குள்ள நல்லா வாசனையாகவும் அது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் தட்டி வச்சுருக்க பூண்டு சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து சின்ன வெங்காயத்தை நான் நல்லா முழுசாகவே சேர்த்துருக்கேன், கட் பண்ணி சேர்த்துல. புளிக்குழம்புக்கு எப்பயுமே இந்த மாதிரி சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்குனாக்கா அது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் முழுசாகவே சேர்த்து இது நல்லாவே வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே ரெண்டு தக்காளி வந்து நான் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா கரையிற வரைக்கும் வதக்கி விடணும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பை வந்து நான் இதுலேயே இப்பயே சேர்த்துக்கிறேன். நல்லா தக்காளி நல்லா குக் ஆகிடுச்சு. மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா மிளகாய் தூள், இது வந்து ரெண்டு ஸ்ப ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் வந்து நான் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா குழம்பு கொஞ்சம் டிக்காகவும் நல்லாவும் வரும், அதனால தான் இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு முந்நூறு கிராம் பக்கம் இந்த இரு இருக்கும், அதனால் கொஞ்சம் அதிகமாகவே நான் சேர்த்துருக்கேன். வெஜிடபிள்ஸ் வந்து இப்போ நல்லா இந்த மசாலாலாம் சேர்த்து உள்ள ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை வந்து சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். அது பச்சை வாசனை ஒரு பாதி பச்சை வாசனை நமக்கு போனால் போதும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ ஓரளவுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே கொதிரிச்சு எடுத்து இந்த டைமில் வந்து நாம் வேக வச்ச காய் இதை கூட சேர்ந்தாக்கா அந்த பச்சை வாசனையும் போயிடும். இது வந்து நாம் எண்பது பர்சன்ட் தான் வேக வச்சுருக்கோம். அதனால் இதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி வேகக்குள்ளே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கரெக்டான பதத்துக்கு வரும், நல்லா வெந்து வந்துடும். அந்த புளி வாசமும் இப்போ போயிடும், காய் நல்லா வெந்துடும். ஸோ அதனால் இப்போ சேர்த்து நம்ம நல்லா ஒரு இன்னொரு ஏழு எட்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் விழுதை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது ஆல்ரெடி நம்ம வறுத்த இதுதாங்கிறதுனால நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க தேவையில்லை. கொஞ்ச நேரத்துலேயே அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம இறக்கிடலாம். கருவேப்பிலை எல்லாமே அதிலே போட்டு நம்ம அரைச்சதுனால இது எதுவுமே இருக்காது, நல்லாவே பார்க்கவும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இது கூடவே நான் முக்கால் ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லத்தை கூட சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக புளி குழம்புக்கு வெல்லமோ சர்க்கரையோ நம்ம கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இப்போ இந்த பதத்துக்கு எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்துடுச்சு, குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இறக்கிடலாம். கரெக்டான பதத்துக்கு வந்துடுச்சு. காரசாரமான சேனக்கிழங்கு புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மா மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசாலா அந்த தேங்காய் வறுத்து போடும்போது டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இன்னும் ட டைம் ஆக ஆக இந்த எப்பயுமே அந்த புளி குழம்புக்கு நமக்கு எண்ணெய்லாம் அப்படியே மேலேயே வரும். பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.